ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் family சேனல். இந்த வீடியோவில் சூப்பராக போயிட்டு இருக்க சிங்கப்பெண்ணே சீரியலோட நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து தான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படிங்கிறது ஊர் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதாவது கடைசியாக அன்புக்கும் ஆனந்திக்கும் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வந்துச்சு. அது ஃபுல்லாகவே ஃபேக்குங்க, யாருமே அதை நம்பிடாதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லார் வாயிலையும் ஆப்பு தான் வச்சாங்க. கடைசியாக என்னென்னா சுயம்பு வந்து கரெக்டாக வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதகலத்தை பண்ணிட்டாரு. உங்கள் பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிற உண்மையை சொல்லிட்டாரு. அதை வந்து யாருமே நம்ப மாட்டேன்ட்டாங்க. கடைசியாக வைத்தியரும் ஆமாங்க உங்கள் பொண்ணு கர்ப்பந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த ஆன் ஆனந்தியோட அப்பா ரொம்பவே டென்ஷன் ஆகி ச அருவாள் எடுத்து சுயம்புவை போட்டு தள்ளிடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அந்த நேரம் தான் ஆனந்தி எமோஷன் ஆகி அவன் சொன்னது உண்மைதான், நான் கர்ப்பமாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு இது யார் காரணம்னே தெரியலை, அவங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அன்பு ஆனந்தி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய இடியாக தான் இருக்குது. அன்பு இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு தெரியலை. என்ன நடக்க.